இனிமே அதாவது 2026 தேர்தல் வரும்போது எல்லாம் கையிலையும் மைக் இருக்கும், அதனால கொஞ்சம் பார்த்து பேசுங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. உண்மைதானே? இப்போ அரசியல் அரசியலா எதிர்கொள்ளுங்க, தனிப்பட்ட தாக்குதல் எல்லாம் வேணாம். திசை திருப்பி ஃபோக்கஸ் வேற மாதிரி ஆயிரும். எதுக்காக அரசியலுக்கு வந்தோம், ஏன் வந்தோம், இதெல்லாம் மாறிடும். ஏன்னா இங்க பதில் சொல்றதுக்கே பாதி டைம் போயிடும். போற போக்குல மத்தவங்க யாராவது ஒண்ணு பேசிட்டு போயிருவாங்க. ஆனா மைக்கு நீட்டும் போது உங்க கட்சியில இப்படியா அப்படின்னு சொன்னா அது உண்மையிலேயே வருத்தமான ஒரு விஷயம் தான். அது அண்ணாமலைக்கு வந்து உண்மையிலேயே பிரஸ்டீஜ் இஷ்யூவா தான் நம்ம கவனிக்கணும். ஏன்னா
மகத்தானவன், மனிதானே மகத்தானவன், மனிதானே மகத்தானவன்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. திமுகவோட இடைக்கால பட்ஜெட் இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் புள்ளி விவரத்தோட இன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்புல சொன்னார் நிறைய விஷயத்த. எல்லாரும் நீங்க கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனா இருந்தாலும் சில வருத்தமான ஒரு விஷயம்தான். ஏன்னா ஒரு பக்கம் திமுக முதலமைச்சர் அவர்கள் இந்தியாவிலேயே சிறந்த மாநிலம், நாங்க பட்ஜெட் பார்த்தியா எந்த அளவுக்கு முன்னுதாரணமா போட்டிருக்கோம் அப்படின்னு இவங்க ஒரு ட்வீட் போடுறதானாலும் சரி, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் காது குத்து திருவிழா நடத்தியிருக்காங்க அப்படின்னு ஒரு குற்றத்தை சுமத்திருக்கிறாரு. இன்னொரு விஷயம் என்னன்னா, அண்ணாமலை சொன்ன ஒரு விஷயத்துல வருத்தமான விஷயம் என்னன்னா, அதாவது ஒரு பக்கம் வெயில்ல அதாவது சம வேலைக்கு சம ஊதியம், தூய்மை பணியாளர்கள், அங்கன்வாடி ஊழியர்கள் வெயில்ல இன்னும் போராடிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க எல்லாம் போராடுறது இனி வேஸ்ட். ஏன்னா இந்த பட்ஜெட்ல அவங்களுக்கு எந்த ஒரு பயனும் இல்லைன்ற மாதிரி ஒரு வருத்தமான ஒரு விஷயம்தான். ஏன்னா இன்னைக்கு வந்து ஏதோ ஒரு விஷயம் அரசு வந்து முன்ன நாங்க ஆட்சிக்கு வந்தா இதெல்லாம் செய்யறோம் அப்படின்னு சொல்லி மக்களை போராட விட்டுட்டு, ஆனா இன்னும் அவங்கள கண்டுக்காம விடும்போது கூட இந்த மாதிரி எதிர்கட்சியா இருந்து கூட ஒன்றும் செய்ய முடியல. அண்ணாமலை அவர்கள் ஒரு விஷயத்த சொல்றாரு, 2026 தேர்தலில் எப்படி அவங்கள ஆட்சி விட்டு அனுப்பணுங்கிறத முடிவுக்கு வாங்க, அவன் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னது வந்து உண்மையிலேயே வருத்தமான ஒரு விஷயம்தான். இன்னொரு விஷயம் வந்து அதாவது இந்த பட்ஜெட் வந்து அதாவது நல்லா யோசிச்சு பாருங்க, 2021 அந்த காலகட்டத்தில் 19, 20 இந்த அதிமுக பீரியட்ல வந்து கடன் இருந்தது தான். 4,96,000 கோடி என்னமோ இருந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அப்ப இருந்தது கடந்த 70 ஆண்டு கால அரசியல்ல வந்து யார் யாரோ வந்திருக்காங்க, ஒட்டுமொத்த கடன் தான். ஆனா இன்னைக்கு வந்து 10,62,000 கோடி ஆயிருக்குன்னா, ஆனா இதெல்லாம் மக்கள் அப்படியே யோசிச்சு பாருங்க, இதெல்லாம் நாளைக்கு எப்படி வரும், நம்ம எப்படி கட்டுவோம், எல்லாம் விலைவாசி நமக்கு தெரியாமையே நம்ம கட்ட வேண்டியது வரும். ஆனா ஒரு பக்கம் வந்து 5000 தர்றாங்க, 1000 தர்றாங்கன்னு நம்ம கடந்து போயிடுவோம். ஆனா இது ஒவ்வொருத்தரோட தலையில விழுற கடனுன்னு தான் நம்ம யாருமே சிந்திக்கிறது இல்லை இங்க. இதெல்லாம் அப்போ சரி, எடப்பாடி பழனிசாமி இருந்த பீரியட்ல வந்து கொரோனா இருந்தது, வெள்ளம் இருந்தது, நிறைய கடன், அதாவது நிறைய பிரச்சனை இருந்தாலும் கூட அதை சமாளிச்சிட்டாங்க. விலைவாசி எல்லாம் ஏறல, மக்களுக்கு ஈஸியா மக்கள் முன்னாடி கொண்டுட்டு போற அளவுக்கு சில விஷயத்த மேற்கொண்டாரு. ஆனா இன்னைக்கு அப்படி இல்லையே. பால் விலையில இருந்து, பத்திரப்பதிவுல இருந்து, சிமெண்ட்ல இருந்து எல்லாம் ஒவ்வொரு விஷயமும் இன்னைக்கு விலை உயர்ந்ததா காணப்படுது. ஆனா 2026க்கு அப்புறம் இந்த சுமையை வந்து கவர்மெண்ட் எப்படி நிவர்த்தி செய்ய முடியும்? கண்டிப்பா விலைவாசி கண்டிப்பா உயர்ந்ததா காணப்படும். ஆனா இதெல்லாம் நம்ம ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம். ஏன்னா இன்னைக்கு வந்து உண்மையிலேயே எடப்பாடி பழனிசாமி சொன்ன மாதிரி மக்களுக்கு காது குத்தி இருக்கிறாரா அப்படின்னு பார்த்தோன்னா உண்மையிலேயே நம்ம அப்படிதான் எடுத்துக்கணும். ஏன்னா இன்னைக்கு வந்து நிறைய அண்ணாமலை அவர்கள் சில விஷயத்த சொல்லியிருந்தார். கலைஞர் கனவு திட்டம், தோழி விடுதி அப்படின்னு சொல்லி நிறைய மத்திய அரசோட திட்டம் தான். ஆனா இதெல்லாம் செஞ்சாலும் கூட மத்திய அரசோட பங்கு இருக்குன்னு அது சொல்லுங்களேன் அப்படின்னு இந்த அரசு செய்யறது இல்லை. இன்னொரு விஷயம், அதாவது கோயில் திருப்பணிகளுக்காக திமுக அரசு 8,100 கோடி ரூபாய் செலவு செய்ததா அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் ஒரு வெள்ளறிக்கை விடுங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார். உண்மையிலேயே நம்மளோட கோயில் எல்லாம் பார்த்தோம்னா அந்த அளவுக்கு பற்றாக்குறை இருக்கு, இல்லைன்னு சொல்லவே முடியாது நமக்கு. ஆனா அதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே திமுக அரசு எதை சொல்ல விரும்புதுன்ற மாதிரி தான். இன்னொரு விஷயம், 2026 தேர்தல் நாங்கள் வந்தாலும் கூட புதுசா மறுபடியும் புதிய நல்ல பட்ஜெட் போடுவோம் அப்படின்னு வேற இப்ப சொல்லியிருக்காங்க. இந்த பட்ஜெட்லயே ஒன்றும் காண மக்களுக்கு. ஆனா இன்னும் மறுபடியும் 2026ல நாங்க வருவோம் அப்படின்னு கனவு காண்றது வந்து மக்கள் அது எப்படி பதிலடி கொடுப்பாங்கன்னு தான் நம்ம கவனிக்கணும். இன்னொரு விஷயம் என்னன்னா, இதெல்லாம் மக்கள் இன்னைக்கு யோசிக்கணும்னு தான். இந்த அளவுக்கு வந்து ஒரு 5 ஆண்டுல 10,62,000 கோடி உயர்ந்திருக்குன்னா இதெல்லாம் உண்மையிலேயே யோசிக்க வேண்டிய விஷயம். ஏன்னா இன்னைக்கு சாதாரண பாமர மக்கள் எல்லாமே என்ன பண்றாங்கன்னா 5,000 ரூபாய் கொடுத்துட்டாங்க, மறுபடியும் ஆட்சிக்கு வந்தா 2,000 ரூபாய் கொடுப்பாங்கங்கிற அந்த மனநிலையில தான் இருப்பாங்க. இது நமக்கு தெரியாமையே நம்ம கிட்ட இருந்து கடன் நாளைக்கு வந்து எந்த ஆட்சி வந்தாலும் சரி கண்டிப்பா விலைவாசி கண்டிப்பா உயர்ந்துதான் காணப்படும், கம்மி ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்ப இதெல்லாம் தீரணும்னா அதாவது இலவசத்தை எதிர்க்க கொள்ளாம ஏதாவது இந்த அரசு நெக்ஸ்ட் வர்ற அரசுக்கு வந்து ஏதாவது அதை சமநிலைப்படுத்தணும்னா அந்த அளவுக்கு ஒரு 5 வருடமாவது ஆகும் அதை பேலன்ஸ் பண்ணணும்னா. ஆனா இதெல்லாம் நம்ம யோசிக்கவே மாட்டோம். நமக்கு என்ன, நமக்கு வந்தா 2000 ரூபாய் தர்றாங்களா, 1000 ரூபாய் தர்றாங்களா, இந்த மனநிலையில தான். ஏன்னா திமுகவோட புள்ளி விவர கணக்கே அதுதான். ஏன்னா பாமர மக்கள் கிட்ட தான் அவங்களுக்கு என்ன கொடுத்தாலும் அப்ப அவங்க நம்புவாங்கங்கிற ஒரு எண்ணம் தான். அது சாலிடா அந்த ஓட்டு அவங்க வச்சிட்டு இருக்காங்க. ஆனா மக்கள் மத்தியில இதெல்லாம் இப்படி இருக்கு, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, ஏன்னா இந்த அளவுக்கு கடன் இருந்தாலும் மக்களுக்கு அது நாளைக்கு விலைவாசி எல்லாமே கண்டிப்பா உயரும். இந்த மாதிரி எதிர்கட்சிங்க வந்து மக்களுக்கு புரிய வைக்கணும்.
ஆனால் இங்கே புரிய வைக்கிறதுலே டெய்லி வந்து ஏதோ ஒரு சண்டை சச்சரவு இல்லைன்னா ஏதோ ஒன்று திசை திருப்பிட்டு போயிட்டே இருப்பாங்க. காங்கிரஸ்ல பிரச்சனை, நயினார் நாகேந்திரன் அவர்கள் திரிஷா பற்றி சொல்லிட்டாங்க, அதுவும் இன்னைக்கு பத்திரிகையாளர் முன்னாடி சொன்னாங்க. அண்ணாமலை அவர்கள் ஒரே வார்த்தையில சொல்லிட்டாரு, இந்த மாதிரி அவர் வருத்தம் தெரிவிச்சிட்டாரு, இது இத்தோட விட்டுருங்க அப்படின்னு கடந்து போங்கன்ற மாதிரி. இதே எம்பி ஜோதிமணி மேல சில பேச்சுக்கு கூட வருத்தம் தெரிவிச்சதா சொன்னாரு. இனிமே அதாவது 2026 தேர்தல் வரும்போது எல்லாம் கையிலையும் மைக் இருக்கும், அதனால கொஞ்சம் பார்த்து பேசுங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. உண்மைதானே? இப்போ ஒரு நியாயமா அண்ணாமலை சொல்றாரு, அதாவது கருத்து கருத்தா பேசுங்க, கட்சி அதாவது ஒரு அரசியல் அரசியலா எதிர்கொள்ளுங்க, தனிப்பட்ட தாக்குதல் எல்லாம் வேணாம், அதாவது ஒரு நாகரிகம் இருக்கணும். ஏன்னா அப்படி இல்லைன்னா வேற திசை திருப்பி ஃபோக்கஸ் வேற மாதிரி ஆயிரும். எதுக்காக அரசியலுக்கு வந்தோம், ஏன் வந்தோம், இதெல்லாம் மாறிடும். ஏன்னா இங்க பதில் சொல்றதுக்கே பாதி டைம் போயிடும். யாராவது தப்பா பேசிட்டான்னா அண்ணாமலை பதில் சொல்லி இல்லை, ஏன்னா ஒரு நியாயமான அரசியல் முன்னெடுத்துறவங்களுக்கு தான் உண்மையிலேயே இது கஷ்டமா இருக்கும். ஏதோ போற போக்குல மற்றவங்க யாராவது ஒன்று பேசிட்டு போயிடுவாங்க. ஆனால் மைக்கை நீட்டும் போது உங்க கட்சியில இப்படியா அப்படின்னு சொன்னான்னா அது உண்மையிலேயே வருத்தமான ஒரு விஷயம்தான். அது அண்ணாமலைக்கு வந்து உண்மையிலேயே ப்ரெஸ்டீஜ் இஷ்யூவாக தான் நம்ம கவனிக்கணும். ஏன்னா ஏதோ ஒரு மாற்றம் தருவார் அப்படின்னு சொல்லி மக்கள் அவர் பின்னாடி இருக்கிறது எல்லாம் உண்மைதான். ஏதோ ஒரு முட்டு கொடுக்கறதுலயே இருந்துடக்கூடாது. கட்சி தலைவர்கள் யாராவது வந்து பிரச்சனை பண்ணி ஏதாவது ஒன்று பேசிட்டு போவாங்க, அதுக்கு நம்ம முட்டு கொடுத்துட்டு இல்லை, தவறு தவறுதா அப்படிங்கிற மன ரீதியில தான் அவர் இருக்கிறாரு. இதெல்லாம் தாண்டி வந்து அண்ணாமலை அவர்கள் ஏதோ ஒரு பத்திரிகையாளர் முன்னாடி இன்னைக்கு புள்ளி விவரத்தோட பேசும்போது உண்மையிலே இதெல்லாம் பட்ஜெட்டுன்னா என்ன, ஏது கடனுன்னா எவ்வளோ இருக்கு அதுங்கிறது மக்கள் மத்தியில போகுது. இன்னும் என்ன பண்ணாங்கன்னா திமுக தனிப்பட்ட தாக்குதல் ஒரு பக்கம் நடத்திட்டு இருப்பாங்க, அதுக்கு எதிர்வினை வந்து அதிமுக கொடுத்துட்டு இருப்பாங்களே ஒழிய மக்களுக்கு புரிய வைக்கணுங்கிறது இங்க யாருமே நினைக்கிறது இல்லை. இங்க ஏதாவது இன்னைக்கு வந்து காது குத்து விழா நடத்துறாங்க அப்படின்னு எதிர்கட்சி நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லிட்டு போயிடுறாரு. இது ஒரு சும்மா ஒரு கருத்து மாதிரி போயிட்டு போகுதே ஒழிய மக்கள் கிட்ட மக்கள் முன்னாடி வீடு வீடா போய் சொல்லணும்னு தான். உங்கள் கனவு என்னன்னு ஒண்ணுமே செய்யாம கேட்கும்போது அட்லீஸ்ட் நாங்க வந்தா இந்த மாதிரி நாங்க செய்யறோம் அப்படின்னாவது வீடு வீடா போய் சொல்லலாம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இல்லை எதிர்கட்சியை பாஜக எல்லாரும் சேர்ந்து. ஆனா இவங்கெல்லாம் இன்னும் எந்த ஒரு போக்குல இருக்காங்க இருந்தா ஏதோ ஒரு பிரச்சனை வருது, அந்த பிரச்சனைக்கு பதில் சொல்லிட்டு திசை திருப்பி என்னைக்குமே போயிட்டு இருக்கிறது நம்ம பார்க்கலாம். நேற்று திரிஷா பிரச்சனை, இன்னும் காங்கிரஸ் பிரச்சனை, காங்கிரஸ்குள்ளார என்ன நடக்குதுன்னு யாருக்குமே தெரியாது. ஆனா அவங்க நேற்றே நம்ம ஒரு வீடியோ பேசியிருந்தோம், அவங்க இருந்து என்ன இல்லாம என்ன, யார் தலைவர் யார் தலைவர் இல்லை, எதுவுமே தெரியறது இல்லை. ஆளுக்கு ஆளு ஒவ்வொரு பேச்சு பேசிட்டு போறாங்க. ஆனா இதெல்லாம் தாண்டி ஏதோ ஒரு விஜய் கிட்ட போவாரான்னு உண்மையிலேயே பயமா திமுக இருந்துட்டு இருக்காங்க. அது இல்லாம இல்லை திமுக தனித்து நிற்க திராணியே இல்லைன்னு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஏன்னா திமுக கூட்டணி நம்பிதான் இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா கூட்டணியில் இப்போ விசிகா காங்கிரஸ் எல்லாம் திமுக காசு கொடுக்குறாங்க, என்ன பிரச்சனை அங்கே எல்லாம் வேண்டிய வசதிகள்லாம் இருக்கு அவங்க. அதனால தான் தைரியமாக என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் ஆட்சியில் பங்கு கொடுக்க மாட்டோம், இது தமிழ்நாட்டுக்கு ஆகாது அப்படின்னு ஜாலியாக முதல்வர் அவர்கள் பேசிட்டு போவார். ஏன் தைரியமாக தானே சொல்கிறாரு. ஆனால் இது இல்லை அப்படி இப்படின்னு இங்கே யாருமே எதிர்குரல் கொடுக்கறதில்ல. ஏதோ பூச்சாண்டி காட்டுற மாதிரி நாங்கள் ஆட்சியில் பங்கு வேணும் அப்படி இப்படின்னு ஏதோ மிரட்டும் தோணியில் திமுக அதுக்கெல்லாம் செவிசாய்க்காதுன்னு தான் நம்மளோட பார்வை. எது எப்படியோ 2026 தேர்தலில் வந்து திமுக நடத்துகிற நாடகம் வந்து மக்கள் முன்னாடி யாரு கொண்டு போய் சேர்த்துவாங்கங்கிறத நம்மளோட கேள்வி. எதிர்கட்சியா இங்கே யாருமே செயல்படலைங்கிறது தான் அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் என்னோட குற்றச்சாட்டு.
MANIDHA NEE மகத்தானவன், MANIDHA NEE மகத்தானவன், MANIDHA NEE மகத்தானவன்.